vanakkam da mapla, தேனியிலிருந்து. ஒருத்தர் வந்து ஐயா குருபூசைக்கு வந்து ஐயா Ambedkar ஐயாவை போட்டிருக்காரு. இதுல என்ன தவறு இருக்கு? என்னையா சாதியை ஒழிக்கணும்ங்கிறக்காண்டியே முத்துராமலிங்க தேவர் அன்னைக்கு இருந்து போராடிங்க இருந்தவர். சாதி மதம் இல்ல, தெய்வத்தை கும்பிட்றவ எவனா இருந்தாலும் சாதியை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னவர் அவரு. ஐயா Ambedkar அதே மாதிரி பெண்களுக்கும் போராடினவர் ஐயா Ambedkar ஐயாவும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசிய தலைவரும் சேர்ந்ததே ரெண்டு பேருமே ஒரே பேச்சு தான் பேசியிருக்காங்க. தவறா தவறா பேசல, அவங்க அண்ணன் தம்பி மாதிரி இருக்காங்க. இதுல என்ன தவறு இருக்கு? ஒண்ணுமே தவறு இல்லையா? ஐயா Ambedkar ஐயா போட்டா போறதுனால தவறே கிடையாது. இதை எடுக்க சொல்றது யாருனாலையும் முடியாது. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு முக்காவாசி எல்லாருமே வந்து அவர் போட்டாவை போடணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் இன்னைக்கு உலகத்திலே ஐயா Ambedkar ஐயாவும் தெரியும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் தெரியும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. சும்மா வந்துகிட்டு யாரும் அப்படி பேசாதீங்கய்யா, தயவு செய்து.